அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிலக்ஷி. போலீசாரால் வந்து தற்பொழுது சில வீதி போக்குவரத்து நடைமுறைகளை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே பொதுமக்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் வந்து இவற்றினை அறிந்து கொள்ள வேண்டியது கட்டாயமானதாகும். இவ்வாறு அறிந்து கொள்வதனூடாக அவ்வாறான தவறுகளை நீங்கள் செய்யாமல் அவற்றிலிருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். அவ்வாறு நீங்கள் தவறுகளை செய்யும் பொழுது அதற்கான தண்டனைகளும் வந்து தற்பொழுது வந்து உச்சபட்சத்தில் வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறார். ஆகவே இந்த வீடியோ வந்து இறுதி வரை பாருங்கள். அது மட்டுமல்லாது உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இவற்றினை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கும் இது ஒரு உதவியாக இருக்கும். வீதி போக்குவரத்து விதிமுறைகளை மீறி நீங்கள் செய்யப்படுகின்ற ஒவ்வொரு குற்றங்களுக்கும் உங்களுக்கு புள்ளிகள் வழங்கப்பட்டு, அதாவது நீங்கள் 3 குற்றங்களுக்கு மேலாக செய்யும் பொழுது உங்களுடைய லைசன்ஸை வந்து முழுமையாக ரத்து செய்வதற்கான நடைமுறையும் ஜூலை மாதத்திலிருந்து வருகின்றது. ஆகவே முடிந்த அளவு இந்த தகவலை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒவ்வொரு குற்றங்களும் வந்து வீதி போக்குவரத்துக்கு எதிராக செயற்படும் பொழுது உங்களுக்கு ஒரு மதிப்பெண் வழங்கப்படும். அதாவது உங்களுடைய லைசன்ஸினுடைய பெறுமதியானது குறைவடைந்து கொண்டே செல்லும். அது மட்டுமல்லாது உங்களுடைய குற்றங்கள் வந்து 3க்கு மேற்பட்டதாக காணப்படும் பொழுது உங்களுடைய லைசன்ஸை வந்து முழுமையாக ரத்து செய்து நீங்கள் வீதியில் பயணிக்க முடியாத நிலைமையும் ஏற்படக்கூடும். மிகவும் பிரதானமாக இந்த வாகனங்கள்ல பொருத்தப்பட்டிருக்கிற அந்த அலங்கார பொருட்கள் வந்து பொதுமக்களுடைய போக்குவரத்துக்கு பல்வேறு வகையில வந்து பாதிப்புகள் ஏற்படுத்துவதாக போலீசார் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறு அலங்கார பொருட்களுடன் செல்லுகின்ற வாகனங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு வந்து போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆகவே பொதுமக்கள் ஒவ்வொருவரும் வந்து உங்களுடைய வாகனம் குறித்து மிகவும் அவதானமாக இருங்கள். இவ்வாறு உங்களுடைய வாகனங்கள்ல காணப்படும் இடத்து அவற்றினை அகற்றிக் கொள்ளுங்கள். தற்பொழுது வந்து போலீசாருக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆகவே மிகவும் அவதானமாக இருங்கள். அது மட்டுமல்லாது நீங்கள் இந்த போக்குவரத்து விதிமுறைகளை மீறி போலீசாரிடமிருந்து தப்பிச் செல்லும் பொழுது இந்த போலீசாருடைய உயிர்களுக்கு வந்து ஆபத்து ஏற்படுகின்றது. ஆகவே அவ்வாறு நீங்கள் இந்த போக்குவரத்து விதிமுறைகளை மீறி போலீசாரிடமிருந்து தப்பிச் செல்லும் பொழுது உங்களுக்கு இந்த கொலை முயற்சி குற்றச்சாட்டின் கீழ் வழக்கு தாக்கல் செய்ய முடியும் என்று போலீசாருக்கு வந்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஆகவே மிக மிக அவதானமாக இருங்கள். நீங்கள் ஏதாவது தவறு செய்யும் பொழுது தயவு செய்து யாரும் தப்பிச் செல்ல நினைக்காதீர்கள். ஆரம்ப காலங்களில் இவ்வாறான சட்டங்கள் இல்லை. இது தற்பொழுது வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது கொலை முயற்சி குற்றச்சாட்டின் கீழ் வழக்கு தாக்கல் செய்ய முடியுமா? ஆகவே முடிந்த அளவு அனைவரும் மிகவும் அவதானமாக இருங்கள். ஆகவே முடிந்தவரை வந்து இந்த தகவலை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் அனைவரும் வந்து வீதி போக்குவரத்து விதிமுறைகள் தொடர்பாக எந்த ஒரு தவறினையும் செய்யாதீர்கள். இது மிகவும் பிரதானமாக கொண்டு வந்தது. அதாவது தற்பொழுது விபத்துக்கள் எண்ணிக்கையானது அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. எங்க பார்த்தாலும் ஒரு நாள்ல கிட்டத்தட்ட குறைந்தது 2 விபத்துக்கு மேலே ஏற்படுகிறது. நீங்கள் செய்கின்ற தவறுகளினால் உங்களுக்கு எதிரில் வருபவர்களும் வந்து அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். இதற்காகவே இவ்வாறான கடுமையான சட்டங்கள் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே முடிந்தவரை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி சொந்தங்களை, மீண்டும் ஒரு காணொலியில் இணைந்து கொள்வோம்.